தமிழ் மொழியில் தமிழ் எழுத்துகள் காலந்தோறும் பல மாற்றங்களை பெற்று வந்திருக்கிறது. முதலில் எழுதிய எழுத்து தான் சித்திர எழுத்து. மக்கள் தனது கருத்தை அறிவிப்பதற்கு ஓவியங்களை வரைந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதுதான் முதல் சித்திர எழுத்து என்று பெயர். அடுத்து பிராமி எழுத்து. பிரம்மனால் உண்டாக்கிய எழுத்து என்ற நம்பிக்கை அந்த எழுத்துகள் தோன்றுவதற்கு காரணம். குறிப்பாக இப்போதெல்லாம் சுருக்கெழுத்து என்று ஷார்ட்கண்ட் என்று சொல்லுகிறார்களே, அதே போல் முதலில் எழுதப்பட்ட ஒரு எழுத்து தான் பிராமி எழுத்துக்கள். அதில் பார்த்திங்கன்னா இப்போ தமிழில் இருக்கக்கூடிய ஏ, ஓ, ழ, ர, ந இது அதில் இல்லை. அதனால் அது தமிழுக்கான எழுத்து என்று நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கடுத்து தமிழ் எழுத்து, அது தமிழுக்காக ஏற்பட்ட ஒரு எழுத்து தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் எழுத்தில் பார்த்திங்கனாக்கா நிறைய கல்வெட்டு ஆராய்ச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய பண்டைய காலத்தில் தமிழ் மொழியில் இருந்த எழுத்துக்கு வகைக்கு தான் அந்த தமிழி என்று பெயர். இது காலத்துக்கு பிறகு அது மாறி வட்டு எழுத்துக்களாக மாறுகிறது. வட்டு எழுத்து அப்படிங்கிறது அந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான் மாற்றம் அடைந்து குகைகளிலும் இன்றைக்கு காணக்கூடிய ஒரு எழுத்து தான் வட்டு எழுத்து. கிரந்த எழுத்து அப்படின்னா, கிரந்தம் அப்படின்னா நூல்னு அர்த்தம். வடமொழியை சேர்த்து எழுதக்கூடிய எழுத்துக்கள் தான் கிரந்த எழுத்து அப்படின்னு பேர். இவ்வாறு எழுத்துகள் வரிவடத்தில் நிறைய மாற்றங்களை பெற்று தான் தற்போது இருக்கக்கூடிய எழுத்து வகைகளை நாம் எழுதி கொண்டிருக்கிறோம். மேலும் அதை பற்றி விவரமாக வேறு ஒரு வீடியோவில் நாம் அதை பற்றி தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.